பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல இதே போல நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ பஞ்சாப், ஹரியானா மாநிலங்கள்லயே இது போன்ற உளவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா காஷ்மீர்ல எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்காகவே காஷ்மீர்ல இந்த யூடியூப் மூலமா பிரிவினைவாத கருத்துக்கள், பயங்கரவாத கருத்துக்களை பேசுறவங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு குழு வந்து போட்டிருக்காங்க. அந்த குழு நடத்திய விசாரணையில அதிர்ச்சி தரக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, காஷ்மீரத்தை சேர்ந்த நிறைய இளைஞர்கள் தங்களுடைய யூடியூப் சேனல்லையும் சரி, தங்களுடைய இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சோசியல் மீடியா பக்கங்கள்லையும் பிரிவினைவாத கருத்துக்களையும் பயங்கரவாத கருத்துக்களையும் போடுறாங்க. ஆனா அவங்ககிட்ட போய் நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து சித்தாந்த அடிப்படையில் அப்படிப்பட்டவங்க கிடையாது. ஆனா எதற்கு அவங்க இந்த மாதிரியான பதிவுகளை, அந்த மாதிரியான கண்டென்ட்களை போடுறாங்க அப்படின்னா காசுக்காக. அதாவது இந்தியாவை தாண்டி வேறு சில நாடுகள்லையும் இருந்து நமக்கு ஆதரவு கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த இளைஞர்கள் இது போன்ற கருத்துக்களை பதிவிடுறாங்க. அவங்க கிட்ட நடத்திய விசாரணையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பயங்கரவாதி, அதாவது நம்ம பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து இந்த பிரிவினைவாதத்துக்கு ஆதரவாக போராடுற ஒரு பயங்கரவாதின்னு வச்சுக்கோங்க, அவரை பத்தி பாராட்டி யூடியூப் சேனல்லையோ இன்ஸ்டாகிராம்லயோ போட்டோம் அப்படின்னா நிறைய வியூஸ் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவும், அதையும் தாண்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே யூடியூப் சேனலுக்கெல்லாம் வியூஸ் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தான் வந்து வருமானம் கிடைக்கும். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் பார்க்கறத விட வெளிநாட்டு பார்வையாளர்கள் பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து காசுமே ரெவன்யூவுமே அதிகமாக கிடைக்கும். அதற்காக தான் இந்த மாதிரியான பிரிவினைவாதிகளை பாராட்டி நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்ல கண்டென்ட்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லாட்டியும் எங்களுடைய சித்தாந்தம் பிரிவினைவாதத்திற்கு எதிராக இருந்தாலும் நாங்க காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது மாதிரியான கண்டென்ட்களை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.